கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, வருகின்ற செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை லண்டன், துபாய் மற்றும் இலங்கைக்கான எங்கள் பயணத்தை அறிவிப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பயணத்தில் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை லண்டனிலும், அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி முதல் அக்டோபர் பத்தாம் தேதி வரை துபாயிலும் மற்றும் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை இலங்கையிலும் உங்களை நேரில் சந்தித்து தேவனுடைய மகிமையுள்ள சத்திய வார்த்தைகளையும் சகோதர அன்பையும் பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். இப்பயணத்தில் லண்டன், துபாய் மற்றும் இலங்கையில் உள்ள சகோதர சகோதரிகள் சகோதரர் பிரான்சிஸ் பால் அவர்களைச் சந்திக்க விரும்பினால் திரையில் கொடுக்கப்படும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இக்காரியத்தை வாய்க்கச் செய்த நம் தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தேவ கிருபை என்றும் உங்களோடு இருப்பதாக.